இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு ஒரு எழுத்து இரண்டு சொற்கள், பகுதி இரண்டு, கேள்வி ஒன்று. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்க கொடுக்கப்பட்டுள்ள ரெண்டு சொற்களுக்கும் பொதுவான முதல் எழுத்து விடுபட்டு இருக்கு. அந்த எழுத்து எந்த எழுத்துன்றத ஐந்து வினாடிகளுக்குள்ள கண்டுபிடிங்க பார்ப்போம். சரியான எழுத்து உ. ஊட்டி, ஊசல். இரண்டாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து கா. காலடி, காவல். மூன்றாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து கு. குருதி, குருவி. நான்காவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து வி. வில்லு, விழுது. ஐந்தாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து வா. வாந்தி, வாசனை. ஆறாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து தே. தேநீர், தேவதை. ஏழாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து பா. பாதம், பாலாடை. எட்டாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து இ. இதழ், இறால். ஒன்பதாவது கேள்விக்கான குறிப்பு.
சரியான எழுத்து த. தவிடு, தவளை. பத்தாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து கா. காதல், காகம். பதினொன்றாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து பு. பூரான், பூண்டு. பனிரெண்டாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து மு. மூன்று, மூக்கு. பதிமூன்றாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து ஆ. அரளி, அரிசி. பதினான்காவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து ச. சாதம், சாக்கு. பதினைந்தாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து ப. பஜ்ஜி, பன்றி. பதினாறாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து சு. சூலம், சூடம். பதினேழாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து பு. பூதம், பூந்தி. பதினெட்டாவது கேள்விக்கான குறிப்பு.
சரியான எழுத்து ப. பரிசு, பத்து. பத்தொன்பதாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து நீ. நிலவு, நிழல். இருபதாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து ஈ. ஈசல், ஈட்டி. இருபத்தி ஒன்றாவது சொல்லிற்கான குறிப்பு. சரியான எழுத்து கோ. கோப்பை, கோடாரி. இருபத்தி இரண்டாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து கை. கையுறை, கைரேகை. இருபத்தி மூன்றாவது சொல்லிற்கான குறிப்பு. சரியான எழுத்து ப. பட்டு, பந்து. இருபத்தி நான்காவது சொல்லிற்கான குறிப்பு. சரியான எழுத்து மா. மசூதி, மகுடி. இறுதி கேள்விக்கான குறிப்பு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், அந்த இரண்டு சொற்கள் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.